கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
நடவடிக்கை நடவடிக்கை.
தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்களை கைது செய். தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்களை கைது செய். திட்டமிட்டு தாக்குதல் நடத்திய, திட்டமிட்டு தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்களை கைது செய், கைது செய். திட்டமிட்டு தாக்குதல் நடத்திய, திட்டமிட்டு தாக்குதல் நடத்திய சாதி வெறியர்களை கைது செய், கைது செய். காவல்துறையே, காவல்துறையே, கேடு கெட்ட காவல்துறையே, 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 வெட்கம் கெட்ட காவல்துறையே, பெண்கள் என்றும் பாராமல், பெண்கள் என்றும் பாராமல், குழந்தைகள் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்திய காவல்துறையே, கேடு கெட்ட காவல்துறையே, வெட்கம் கெட்ட காவல்துறையே, வெட்கமா இல்லையா, வெட்கமா இல்லையா? கேடு கெட்ட காவல்துறையே, பெண்கள் என்றும் பாராமல், குழந்தைகள் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்திய காவல்துறையே, கேடு கெட்ட காவல்துறையே, எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய், எங்கே போனாய்? சாதி வெறியர்கள், சாதி வெறியர்கள் அணி திரண்டு தாக்கும் போது, அணி திரண்டு தாக்கும் போது எங்கே போனாய், எங்கே போனாய்? கேடு கெட்ட காவல்துறை, பெண்கள் என்றும் பாராமல், குழந்தைகள் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்திய காவல்துறை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கேடு கெட்ட காவல்துறை, வெட்கம் கெட்ட காவல்துறை, பெண்கள் என்றும் பாராமல், குழந்தைகள் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்திய காவல்துறை எங்கே போனாய், எங்கே போனாய்? சாதி வெறியர்கள், சாதி வெறியர்கள் கும்பலாக தாக்கும் போது, சாதி வெறியர்கள் கும்பலாக தாக்கும் போது எங்கே போனாய் எங்கே? பெண்கள் என்று பாராமல், குழந்தைகள் என்று பாராமல் தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கும்பலாக சாதி வெறியர்கள் அணி திரளும் வரை, கும்பலாக சாதி வெறியர்கள் ஒன்று கூடும் வரை காவல்துறையை என்ன செய்தார்? கும்பலாக சாதி வெறியர்கள் ஒன்று கூடும் வரை காவல்துறையை என்ன செய்தார்? அடிக்க விட்டு ஏவி விட்டாயா? விடமாட்டோம், விடமாட்டோம். தாக்குதல் நடத்திய காவல்துறையை பெண்கள் என்றும் பாராமல், குழந்தைகள் என்றும் பாராமல் தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். நிபந்தனையற்ற விடுதலை செய். கைது செய்த அனைவரையும் நிபந்தனையின்றி விடுதலை செய். சார் வரட்டும் சார்.
இருங்க.
தள்ளாதீங்க, நீங்க தள்ளாதீங்க அவர் மேல. நீங்க லைவ் போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
இருக்கட்டும், தப்பு இல்லைண்ணா, இருக்கட்டும்ண்ணா.
நீங்க லைவ் போட்டுக்காங்க, உங்களை யாரையும் எதுவும் சொல்லல, நீங்க போட்டுக்காங்க.
சார், தயவு செஞ்சு எங்களோட எளிய கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நாங்க அம்மா இருங்க, இருங்க, ஆளாளுக்கு பேச வேணாம். நாங்க இங்க ஒரு 5-6 வண்டியில சாதி வெறியர்கள் ஒன்று கூடுறவர்களும் நம்ம காவல்துறை என்ன செஞ்சாங்க? 5-6 ஊர்ல இருந்து ஒன்று திரள்றாங்க. காவல்துறையோட ஃபெயிலியர் இது. எங்களை அடிச்ச கல் எறிஞ்ச, எங்கள் மீது கல் எறிஞ்ச, சார் எங்களை கேளுங்க, சார் எங்களை கேளுங்க, எங்கள் மீது கல் எறிஞ்சவங்க 4-5 ஊர்ல இருந்து அணி திரள்றாங்க. அணி திரள்றவர்களும் அப்பவே காவல்துறை தடுத்துனா அவங்க அணி திரண்டு வந்து இங்க வந்து கல் எறிஞ்சிருக்க மாட்டாங்க. சார் இப்ப பெண்கள்லாம் வீடு பூந்து அடிச்சிருக்காங்க சார்.
போலீஸே ஒருத்தர் காலை உடைச்சிருக்கு சார்.
அந்த மண்டை உடைச்ச அந்த அம்மா கூப்பிட்டு
காலை உடைச்சிருக்கு.
அவங்க அம்மா அம்மா ஒரு நிமிஷம் இருங்க. மொத்தம் இங்க இருந்து எவ்வளவு பேர் கூட்டு போயிட்டாங்க? இருங்க, கச கசன்னு பேச வேணாம். இருங்க.
பேச வேணாம், இருங்க. கூட்டு போன எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு அமைதியா இருங்க. கூட்டிட்டு போனவங்க எல்லாத்தையும் கேட்கலாம். நீங்க அமைதியா இருந்தா தான் பேச முடியும்.
சார் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
கொஞ்சம் நவருங்க, நவருங்க, லைவ்.
இருமா, இரு, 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 கம்முனு இரு.
அண்ணா கொஞ்சம் நவு அக்கா, கொஞ்சம் நவுந்து கொஞ்சம் கேப் விட்டு இல்லைங்க, அப்பதான் லைவ் போட முடியும். நீங்க என்ன பேசுறாங்கன்னு நாங்கள் கேட்கணும்.
நீங்க கல்லு இல்ல சார்,
லைட் லைட் இருந்தாங்க திரும்ப. அண்ணா கொஞ்சம் நவுந்தீங்கன்னா தான் போட முடியும்.
சார், எங்க வீட்டுக்காரர் நெஞ்சு வலியோட இருக்கிறாங்க சார். செத்து போனா கூட என் குடும்பம் அனாதையா நிக்கும்.
அதுக்கு தானே நாங்கள் வந்துக்கிறோம்.
நாங்க வாய் மூடிட்டு இருந்தா நல்லா இருக்குமா சார்?
இருங்களா,
புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க.
நீ லைவ்
நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்தீங்கன்னா இடம் விடாம எப்படி நான் பண்ண முடியும்? கொஞ்சம் நவுந்தாதான் நாங்கள் எடுக்க முடியும். இந்த அக்கா கொஞ்சம் கூப்பிடுங்க. நாங்களும் அதுக்கு தான் வந்துக்கிறோங்க. ஐயா, போலீஸ் என்ன பேசுறாங்கன்னு ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. நல்லா கொடுத்தா நல்லா இருக்கணும். கொஞ்சம் நவுருங்க அண்ணா, அப்படியே கொஞ்சம் நவருங்க.
அடிச்சீங்களா? அவங்க தான் அடிச்சாங்க.
அண்ணா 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 கொஞ்சம் நவருங்க.
பேச வேண்டியது யாரும் பதில் யாரோட
வீடு அப்புறம் இருப்பேன்.
லைவ் போட்டு இருக்கிறோம், பைத்தியம் மட்டும் பேசிட்டு இருக்கிறாரு.
ஏய், என்ன பைத்தியமா? போய் எடுத்து
இருங்க இருங்க, கத்தாதீங்க, இருங்க.
லூசே இருப்பா, ஒரு நிமிஷம் ஒரு யாரு போயிட்டு தெரியுமா?
வீடு பூந்து அம்மா இங்க வாங்க. வீடு பச்சை பச்சையா திட்டாங்க சார்.
முதல்ல
ஒரு அம்மாவை பேசிலாம் கேட்டுருக்காங்க.
அவர் என்ன
நீங்க இதெல்லாம் வீட்டுக்கு முடியுமா சார்? எல்லா வீட்லயும் பெண்கள் தான் இருக்கும். வீடு பூந்து வேசிலாம் கேட்டிருக்காங்க சார்.
தலைவருக்கு போயிருக்குது,
இதெல்லாம்
நவுந்தாங்களாதான்.
பின்னாடி வேடிக்கை பாக்குறீங்க, போங்கடி அப்படின்னு.
அக்கா, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் நவருங்க.
அதே சார் ஒரு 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 இது எங்களை அடிச்சாங்கன்னா அடி வாங்கி என்ன தான் நாங்க உங்க தாழ்த்த பார்த்தீங்களா? பாடி போடி கிழிச்சு விட முடியே பஸ் இவ்வளவு தூக்குடா அப்படின்றாங்க. நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? அடி வாங்கினவங்க நாங்க. நாங்க என்ன தப்பு செஞ்சோம்னு தான் கேக்குறோம். சின்ன குழந்தைங்க
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
வீட்டுக்குள்ள யாரு இருக்கா?
சார்,
யாரு
கல்லு தூக்கி போட்டாங்க. நீங்க அப்பாவிங்களை கூட்டு போயிட்டீங்க சார். ரோட்ல
ஒரு நிமிஷம்
வீட்டுல நின்னுட்டு இருந்தவங்களை கூட்டு போனாங்க ஆபரேஷன்ல. நைட்டுக்குள்ள எங்க அப்பாக்கு ஏதாவது சாதிச்சுன்னா நடு ரோட்ல நான் சாவுங்க.
எங்களுக்கு கல் எடுத்து அடிச்சவங்கள நீங்க கல் எடுத்து அடிக்காம ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு வந்து நிறுத்தினவங்க, கடைக்கு வந்தவங்கள கூட்டு போயிட்டீங்க சார். சார் நைட்டு விட்டுருவாங்க அவங்க அவ்வளவு நேரம் எப்படி சார்?
பெண்களை 4-5 பேர் மண்டை உடைஞ்சு நிக்கிறாங்க சார். ஒரு இருக்கிறவங்க மொத்தம் எத்தனை பேர் கூட்டு போயிருக்காங்க?
20 பேரா?
கல்லு அவங்க
அவர் மூஞ்சும் தெரியாது, போலீஸ் மூஞ்சும் தெரியாது.
கொஞ்சம் அடியா அவங்க தலை அடி இல்ல.
ஒரு நிமிஷம் அம்மா, கூட்டிட்டு போனவங்கள கூட்டிட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் நவருங்க.
நான் சொல்றதை கவனிச்சுங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க, நான் சொல்றதை கேளுங்க. அம்மா அம்மா என் வார்த்தையை கவனிங்க, என் வார்த்தையை கவனிங்க. அம்மா உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க, கீழே உட்காருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
கொஞ்சம் நவருங்க. அப்படியே அங்க காமிங்க, இங்க பாருங்க, மூஞ்ச காமிங்க, மூஞ்ச காமிங்க, தலை கீழே கும்பிங்க.
நல்லா விட்டுட்டாங்க. துரத்தி துரத்தி அடிக்கிறாங்களே சார்.
சார் நீங்க இன்னும் ஒரு மணி நேரம் கூட மூச்சு அடைக்க பேசுங்க, எங்களை கைது பண்ணி கொண்டு போய் ஜெயில கூட அடைங்க சார். என்ன சார் அச்சுறுத்துறீங்க? சார் சொல்லிட்டாரு, நாங்க பேசுறோம், நீங்க நாங்க பேசுறோம், நீங்க என்ன சார் கொஞ்சம் கவனிங்க அம்மா, கொஞ்சம் கவனிங்க அக்கா, வாங்க கொஞ்சம் கவனிங்க. குறுக்க பேச வேணாம் தம்பி, தம்பி குறுக்க பேச வேணாம். பேசுனா விவாதம் போகுது தம்பி, அதை பேசுனா விவாதமா இருக்கும். பரவாயில்ல, நம்ம பேசினா இங்க தம்பி என் வார்த்தையை கவனிங்க.
உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே அக்கா, அப்படியே உட்காருங்க,
நீங்க பேசினா விவாதமாவது, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பேசி மறுபடியும் நீங்க தகராறான ஆளுங்கன்னு நிரூபிப்பாங்க.
உட்காருங்க
நான் பேச விடுங்க. எங்க தெய்வனாக்காங்க, தெய்வனாக்கா வாங்க, தெய்வனாக்கா வாங்க தம்பி, அம்மா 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 இங்க கவனிங்க.
அக்கா.
இப்ப முடிங்க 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 முடிங்க, அதை பேச வேணாங்க. இருங்க ஒரு நிமிஷம், இவங்கள்ட்ட பேசிடலாங்க. அம்மா கூட்டிட்டு போனவங்கள அம்மா இங்க கவனிங்க. யாரு
அண்ணா கொஞ்சம் இப்படி வேணாம், இப்படி வேணாம்.
நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு போனவங்கள போலீஸ் விடுறதா சொல்லியிருக்காங்க. அவங்கள விட்டுட்டும் கூட்டு வந்துடலாம். உண்மையிலேயே கொஞ்சம் இருந்தாங்க வாங்க தம்பி, அவங்கள்ட்ட தயவு செஞ்சு பேசுங்க. வந்துருங்க, நீங்க அவங்கள்ட்ட பேசுறதா அம்மா நாம இப்போ நாம ஒரு வேலை செய்வோம், கூட்டிட்டு போனவங்கள கூட்டு வந்துடலாம்.